தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா, கீழ்கொடுங்காலூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் உட்புறமாக வருது. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு வந்து இரநூறு அடி வருதுங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க, ஒரு பஸ் ரூட் சைட்டு, கிராமத்துக்கு அருகில் தான் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டு ஏக்கருங்க. பன்னெண்டு ஏக்கரு. இது ஒரு நஞ்சை நிலங்க. இது புஞ்ச இடம் மாதிரி தான் இருக்கும், ஆனால் நஞ்சை நிலம். இந்த பன்னெண்டு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறு அடி வருதுங்க. இந்த ஃப்ரண்டேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஏக்கர் மட்டும் உங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாருங்க. அந்த ஃபஸ்ட்டு தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு ஒரு ஏக்கர் மட்டும் உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து நாற்பது அடி வழித்தடம் வந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லாஸ்ட் எண்டு வரைக்கும் நம்ம அந்த பன்னெண்டு ஏக்கர் எண்டு முடிகிற வரைக்கும் அந்த நாற்பது அடி வழித்தடம் போய் ஜாயிண்ட் ஆகுங்க. ரெண்டாவது பார்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாவது ஏக்கர்லேருந்து உங்களுக்கு சென்ட் முப்பத்தி ரெண்டாயிரரூபாங்க. அந்த முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளந்து எல்லாம் கல்லாம் போட்டு உங்களுக்கு வந்து அந்த பம்ப் செட்டு சர்வீஸ்லேருந்து ஒரு பாகம் எழுதி கொடுத்துருவாங்க. தண்ணி வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கிணறுல வந்து தண்ணி வந்து வத்தாத கிணறுங்க. இந்த பகுதியில் வந்து ஒரு முந்நூறு மீட்டரில் ஏரி ஒன்று இருக்குது. அதனால் ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. நல்ல தரமான சைட்டை உங்களுக்கு வந்து சென்ட் கணக்கில் தான் கொடுக்குறாங்க. ரெண்டாவது பார்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாங்க சென்ட். அந்த ரெண்டாவது பார்ட்டு வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. நல்ல தரமான சைட்டுங்க. ஆனால் புஞ்ச இடம் மாதிரி தான் இருக்கும். இது கொஞ்சம் மணல் வந்து மணல் களிமண் எல்லாமே கலந்த மாதிரி இருக்கும். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டு இருக்குது. தரமான சைட்டு. இந்த பன்னெண்டு ஏக்கருக்கு வந்து நாற்பது அடி வழித்தடம் லாஸ்ட் எண்டு வரைக்குமே போங்க. ஒரு ஒரு ஏக்கர் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். எனக்கு நான் இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. இதில் லீகல் பிரச்சனைகள் கிடையாது. ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ஆறு ஏக்கருக்கு ஒரு கிணறு சர்வீஸு, இன்னொரு ஆறு ஏக்கருக்கு ஒரு கிணறு சர்வீஸு. அந்த ஆறு பாகத்துக்கு வந்து ஆறு பாகமாக பிரித்து கொடுத்துருவாங்க கிணறு சர்வீஸில். மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமா இருக்குங்க. நம்ம சைட்லேருந்து மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வருங்க. இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் உங்களுக்கு வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த பன்னெண்டு ஏக்கரை வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டு பாகமாக பிரித்து கொடுத்துட்றாங்க. ஃபஸ்ட்டு மட்டும் உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாரு. ரெண்டாவது பார்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்ட்டு முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாருங்க. இடம் வந்து நீட்டாக இருக்குங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. அந்த ஆறு ஏக்கருக்கு வந்து ஃபஸ்ட்டு கிணறு சர்வீஸை நோக்கி தான் நான் போகிறேன். இங்கே வந்து சர்வீஸ் தண்ணி வந்து இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம சைட்லேருந்து ஒன்று ஒரு முந்நூறு மீட்டரில் ஏரி இருக்குது. அதனால் இந்த பகுதியில் தண்ணீர் பிரச்சனை கிடையாது. இந்த தென்னை மரம்லாம் நம்ம சைட்டில் தாங்க வருது. இடம் பாருங்கள், ஒரே நீட்டாக இருக்குது. அருமையான விவசாய பூமிங்க. இதாங்க ஷெட்டு. இந்த ஷெட்டு தான் வந்து இதில் அமைஞ்சிருக்குது. இதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து பைப் லைன் போட்டு அந்த ஒரு ஒரு ஏக்கருக்கும் கொடுத்துருவாங்க. இது நல்ல வளமான கிணறுங்க. இதில் வந்து தண்ணீர் பிரச்சனை கிடையாது. கிராமத்தை ஒட்டி தான் இருக்குதுங்க. நம்ம கிராமம் பார்த்திங்கன்னா இந்த சைட்லேருந்து ஒரு நூறு மீட்ரு தான் கல் கட்டட கிணறுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இறக்கிங்க அந்த கிணறு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.